ரேஷனில் வாங்கிய முழு கோதுமையை வச்சு வேறு எந்த பொருளும் சேர்க்காம உடனடியாகவே நாம் அரைச்சி செய்யக்கூடிய ஒரு தோசையை செய்யலாம். வாங்க பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், இது ரேஷனில் வாங்கின கோதுமை. அந்த காய்கள் எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் அதில் ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதை ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிடணும். இப்போ பாருங்கள், இதில் நம்ம தண்ணி சேர்த்த உடனே அது மேலே அந்த தூசிகள் மிச்சம் இருந்தாலுமே மிதக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு 4-5 தடவை நல்லா தண்ணீர் சேர்த்து கழுவி எடுத்துருங்க. இப்போ இது கூட நம்ம வேறு எந்த பொருளும் சேர்க்க வேண்டாம். இது மிக்சி ஜாரில் அரைக்கலாம். ஆனால் கிரைண்டரில் அரைக்கும் போது மாவு நல்லா பொங்கி நல்லா சாஃப்டாக வரும். அதனால் நான் கிரைண்டர்லேயே சேர்த்துட்றேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைங்க. ஒரு 20-25 நிமிஷம் போல் ஆகும் நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு, நல்லா மசிஞ்சு இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் நான் ஓட விட்டு எடுத்துருவேன். இப்போ நமக்கு மாவு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நாம் எடுத்துடலாம். இப்போ இந்த மாவை வந்து நாம் புளிக்க வைக்கணும், ஃபெர்மெண்ட் பண்ணணும்லாம் அவசியமே இல்லை. இப்போ உப்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு வந்து தண்ணீர் சேர்த்துருங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் துருவி இந்த மாவு கூட சேர்த்து அரைக்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வெறும் கோதுமை மட்டுமே அரைக்கிறேன். இப்போ இதை நம்ம தோசை கல்லில் சேர்த்து நல்லா மெலீசான தோசையாகவே வார்த்துடலாம். இப்போ நல்லா தோசையை தேய்ச்சிட்டு ஒரு பக்கம் ஒரு 30 செகண்ட் போல் வேக விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு 30 செகண்ட் வேக விடுங்க. அப்போ தான் அந்த தோசை நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நாம் இதை செய்யணும். தேவையான எண்ணெய் இல்லை நெய் சேர்த்து நீங்கள் சுட்டு எடுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா தோசை வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கார சட்னி, ஒரு ஸ்பைசியான சட்னி வந்து காம்பினேஷனுக்கு நல்லா இருக்கும். குருமா அந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜு அந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் கூட இதில் வளவளப்பு தன்மை இருக்கவே இருக்காது. இன்ஸ்டண்ட்டாக செய்தாலுமே சுவை வந்து நல்லாவே இருக்கும். செய்து பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.